ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி பசலைக்கீரை வெஜிடபிள் சேர்த்து ராகி ரொட்டி செய்துக்கலாம். ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் கடையில் வாங்கின ராகி மாவு எடுத்து ஒரு நிமிஷம் ஓவனில் வச்சு எடுத்துட்டேன். கடாயிலனா கை பொறுக்கிற சூட்டுக்கு வறுத்து எடுத்துக்கலாம். ராகி மாவு நல்லா ஆறின அப்புறமே 3 கப் எடுத்து நல்லா ஜலிச்சிக்கிறேன். ஜலிச்ச ராகி மாவில் 1.5 டீஸ்பூன் அளவு உப்பு போட்டுக்கிறேன். உப்பு போட்டு நல்லா கலக்கி விட்டுறலாம். ஒரு 8 பல் பூண்டு, 2 பெரிய வெங்காயம், ஒரு குடமிளகாய் எல்லாமே குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பசலைக்கீரை ஒரு கைப்பிடி அளவு எடுத்திருக்கேன். பசலைக்கீரையும் நல்லா உப்பு தண்ணியில் போட்டு 2 தடவை வாஷ் பண்ணிட்டு தண்ணி கொஞ்சம் கூட இல்லாத மாதிரி வடிச்சிட்டு கட் பண்ணி போட்டுக்கலாம். 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுருக்கேன். 1 ஸ்பூன் சீரகம், 1 ஸ்பூன் மிளகுத்தூள், 1 ஸ்பூன் சில்லி ஃப்ளெக்ஸ் போட்டுக்கிறேன். சில்லி ஃப்ளெக்ஸ் பிடிக்கலைன்னா பச்சை மிளகா கூட குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ஓமும் 1 ஸ்பூன் போட்டுக்கிறேன். ஓமும் சீரகம்லாம் போடுறதுனால ராகி மாவு நல்லா ஜீரணம் ஆகிடும். சில பேருக்கு ராகி ஜீரணம் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இந்த மாதிரி போட்டு செய்து கொடுங்க, சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு, நல்லாவே ஜீரணமாகும். நல்லா கலக்கிட்டு உப்பு சரியாக போச்சான்னு டேஸ்ட் பண்ணிக்கலாம். எனக்கு உப்பு சரியாக போச்சு. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டு பிசைஞ்சிக்கலாம். இந்த 3 கப்பு மாவுக்கு எனக்கு கரெக்டாக 6 ரொட்டி வந்தது. தண்ணி ரொம்ப ஜாஸ்தியாக ஊற்ற வேண்டாம். ரொம்ப லூஸ் ஆகிடுச்சுன்னா அப்புறம் ரொட்டி தட்டுறதுக்கு வராது, தோசை மாதிரி ஆகிடும். இந்த பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஒரு கிளாத் எடுத்து தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி நல்லா பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். பிழிஞ்சிட்டு நல்லா மடித்து போட்டுக்கிட்டேன். நான் காட்டன் கிளாத் தான் உபயோகப்படுத்தியிருக்கேன். இந்த சைஸ் ரொட்டி மாவு உருட்டி வச்சுருக்கேன். கை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு இந்த மாதிரி தட்டிக்கலாம். தட்டுறதுக்கு பாருங்கள், நல்லா ஈஸியாக இருக்குது. ரொம்ப தப்பம் இல்லாமல் ரொம்ப சன்னம் இல்லாமல் மீடியமாக தட்டி எடுத்துக்கலாம். ஸ்டவ்வில் தோசை தவா வச்சு நல்லா சூடு ஏற்றிக்கலாம். கொஞ்சம் மேலாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டுக்கிறேன். நீங்கள் மாவுலேயே கூட போட்டு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். தவா நல்லா காஞ்சப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் ஊற்றி இந்த கிளாத் அப்படியே எடுத்துக்கலாம். அப்படியே எடுத்து நம்ம தவா மேலே போட்டு அப்படியே எடுத்தால் பாருங்கள், நல்லா சூப்பராக ரொட்டி வந்துருச்சு. இன்னும் ரொட்டி கூட தட்டி காமிக்கிறேன் பாருங்கள். மாவு பிசைறது மட்டும் கரெக்டாக பிசைஞ்சிட்டிங்கன்னா ரொட்டி சூப்பராக வரும் தட்டுறதுக்கு. அதே போல் துணியை நல்லா தண்ணியில் நனைச்சிட்டு கொஞ்சம் கூட தண்ணி இல்லாத மாதிரி பிழிஞ்சு எடுத்துக்கணும். ரொட்டி மேலே கொஞ்சம் ஆயில் ஊற்றிட்டு மூடி வச்சிட்றேன். மூடி வச்சு நல்லா ரெண்டா பக்கம் திருப்பி போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம மாவு வறுத்து தான் வச்சுருக்கோம். நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் அருமையாக இருக்கும். டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இந்த ரொட்டி எடுத்துக்கலாம். அதே போல் டயபெட்டிஸ் பேஷண்ட் இருந்தாலும் இந்த ரொட்டி எடுத்துக்கலாம். நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம ஹெல்த்தியான ராகி ரொட்டி ரெடி. Thank you friends.